நீ ஒன்று செய்யி, உன் புருஷன்ட்ட சொல்லி எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை ஏற்பாடு பண்ண சொல்லுன்னா.
எப்படி வேடிக்கையான விஷயம் பார்த்தீங்களா?
இந்த கதையை நீ கேட்டிருக்கவே மாட்டேன்.
கண்டிப்பாக.
முக மகத்துவமான கதை இந்த கதை. காதி மன்னனுக்கு ஒரே ஒரு மகள் இருந்தா, சத்தியவிரதைன்னு பேரு. அதை ஒரு முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார்.
சரிங்க சுவாமி, சரிங்க சுவாமி.
ரிஷிகர் அப்படின்னு அவர் பேரு. ரிஷிக முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. காதி மன்னனுக்கு அந்த பொம்பளை பிள்ளை தவிர வேற குழந்தை இல்லை. கல்யாணம் பண்ணி கொடுத்து மகளுக்கும் பிள்ளை இல்லை. பல ஆண்டுகள் ஆயிருச்சு. ஒரு நாள் மன்னனும் மன்னனுடைய மனைவியும் மக வீட்டுக்கு போறாங்க. அங்க போனோடனே மக பார்க்குற மகளை பார்த்து தாய் உன்னை பேசுவாங்கல்ல, அப்ப தாய் சொல்றா மகளுக்கிட்ட, மகளே உன்னை ஒரே பொண்ணா வளர்த்தா உன்னையும் கட்டி கொடுத்துட்டேன், எனக்கு வேற பிள்ளை இல்லை.
கண்டிப்பா
உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்து இவ்வளவு காலம் ஆகி உனக்கும் குழந்தை இல்லை. ஆனா உன் புருஷன் மிகப்பெரிய வலிமையான முனிவர், தவ வலிமை பெற்றவர், நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம்.
செய்ய முடியும்.
நீ ஒன்று செய்யி, உன் புருஷன்ட்ட சொல்லி எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை ஏற்பாடு பண்ண சொல்லுன்னா.
எப்படி வேடிக்கையான விஷயம் பார்த்தீங்களா?
இந்த கதையை நீ கேட்டிருக்கவே மாட்டேன்.
கண்டிப்பாக.
முக மகத்துவமான கதை இந்த கதை. அப்படின்னா நான் எப்படிம்மா போய் சொல்றதுன்னு கேட்டா, என்ன புருஷன்ட்ட பேருக்கு வைக்க போய் சொல்லு. இப்ப போய் மக போய் சொல்றா தன்னுடைய கணவனான முனிவரான ரிஷிகர் இடத்துல. ரிஷிகர்கிட்ட போய் சொல்றா, ஐயா கபோதனரே, நீங்க தவ வலிமை உடையவர், எங்க அம்மாவுக்கு என்ன தவிர பிள்ளை இல்லை, நானும் உங்களை கட்டிட்டு வந்து இவ்வளவு நாளா பிள்ளை இல்லை, நீங்க ஒரு உதவி பண்ணுங்க, எங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு எங்க அம்மா கேட்க சொன்னான்னு சொன்னான். இதுக்கு என்ன வைக்க?
அவ கேட்காம அவங்க அம்மா கேட்க சொன்னான்னு சொல்லி உண்மையை சொல்லியிருக்காங்க பாருங்க அங்க போய்.
சரி கவலைப்படாது, ரெண்டு கலயத்துல, அதாவது மண் கலசத்துல புனித நீர் வச்சு அதை மந்திரம் ஓதி வைக்கிறேன்.
ம்,
நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் இருக்கணும், ஒரு மண்டலம் இருக்கணும். உங்க அம்மாவை இன்னைக்கு ஊருக்கு போக சொல்லு, நாற்பத்தி எட்டாவது நாள் நாளைக்குன்னா இன்னைக்கு வர சொல்லு, அதை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்.
திரும்ப வர சொல்லு.
இப்ப வச்சுட்டாரு ரிஷிகர், ரெண்டு கலயத்துல புனித நீர் வச்சார். ஒன்னு பிராமண தர்மத்தை போதிக்கிறாரு, ஒண்ணுல சத்திரிய தர்மத்தை போதிக்கிறார். ஒன்னு தாய்க்கு, ஒன்னு மகளுக்கு. மகள் வந்து முனிவரோட மனைவி, தாய் வந்து மன்னனோட மனைவி. இப்ப சரியா வச்சிருக்கிறாரா?
மன்னனோட மனைவி.
மன்னன் மனைவிக்கு சத்திரிய தர்மத்து கலையத்தை கொடுக்கணும், தன் மனைவிக்கு பிராமண தர்மத்தை போச்சு.
சத்திரியர் பிராமணரோட கொடுக்கணும்.
இப்ப முத நாள் தாய் வந்துட்டா, வந்து இருந்தவன் நமக்கு குழந்தை பிறக்க போது மாப்பிள்ளை ஏதோ ஏற்பாடு பண்ணியிருப்பாருன்னு அந்த கலச நீர் இருக்க அந்த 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 குடிசைக்கு போறான். அங்க பிராமண தர்மம் தர்மம்னு மகள் பேரை எழுதி மாமியார் பேரை எழுதி இருக்கு. மந்திரம் எதுக்கு சொன்னார்னா அவங்களுக்கு தெரியாது. இப்ப நினைச்சிட்டா அந்த தாய், என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டிக்குன்னா கூட மந்திரம் சொல்லியிருப்பாரு, நமக்கு ஏதாவது குறைச்சு சொல்லி.
கண்டிப்பா. ஆ, குறைச்சு சொல்லியிருப்பார் மாமியா தானே.
எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் உள்ள குணம் தானே.
கண்டிப்பாக.
மாமியா உடைச்சா மண்சட்டி, என்ன தெரியுமா அதுக்கு அர்த்தம்?
மரும உடைச்சா பொஞ்சட்டின்னு என்ன அர்த்தம் சாமி?
அதுக்கு ஒரு அர்த்தமே இருக்கு, வாரேன் அப்புறம் மறக்காம கேளு, நான் சொல்றேன் பதில்.
கண்டிப்பா கேட்போம் சாமி.
இப்ப என்னாச்சு, மாமியா நினைச்சிட்டா மகளுக்கு கூடுதலா மந்திரம் சொல்லியிருப்பாருன்னு மகளுக்கு தெரியாம மகளுக்கு வச்சிருந்த கலச நீரை இவ குடிச்சிட்டு மாமியாவுக்கு வச்சதை மகளுக்கு வச்சுட்டு வந்துட்டா.
ம்
இப்ப அம்மா குடிச்சது தெரியாம மகளும் குடிச்சிட்டா. இப்ப தாய் ஊருக்கு போயாச்சு, மக வீட்டுல இருக்கா. புருஷனை போய் வணங்குற போது ரிஷிகர் சொல்றாரு, பெண்ணே உங்க அம்மா உன்னைய ஏமாத்திட்டா. என்ன ஏமாத்திட்டாளா? ஏன் என்னாச்சு? இல்ல ரெண்டு கலயத்துல நீர் வச்சிருந்தனா, ஆமா, ஒன்னு பிராமண தர்மத்தை போதித்திருந்தேன், ஒரு கலயத்துல சத்திரிய தர்மத்தை போதிச்சிருந்தேன்.
ம் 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 ம்
உங்க அம்மா உனக்கு வச்சிருந்த புனித நீரை குடிச்சிட்டா, உங்க அம்மா வயிற்றுல பிராமணன் பிறப்பேன், உன் வயிற்றுல தர்ம சத்திரியம் பிறப்பேன்ட்டு பதறிட்டா அவ.
சத்திரியன் வரப்பான் போச்சுல.
ஐயா என் வயிற்றுல சத்திரியனா நான் ஏற்கவே முடியாம செத்து போவேன்ட்டான். இப்ப சொன்ன
பிராமணர் வீட்டுல இருந்துகிட்டு என் வயித்துல சத்திரியனா நான் இருக்க முடியாது இனிமேல் அப்படின்ட்டா.
அப்படின்னு சொல்லிச்சா அப்படின்னா அப்பதான் அவர் சொன்னார், நீ கவலைப்படாத, ஏன் தவ வலிமையால ஒரு பிறப்பு தள்ளி வைக்கிறேன், முத பிறப்பு ஓ வயிற்றுல ஒரு குழந்தை பிறப்பேன், அவன் பிராமணன், அவனுக்கு கல்யாணம் ஆகி அவன் வயிற்றுல அவன் மூலமா பிறக்க அவன் தான் சத்திரியன்னார்.
ம் ஆ ஆ அதுதான் சத்திரியன்.
இப்ப யார் பிறந்தா? முதல்ல மாத்தி வச்சாரா? அப்படி மாத்தி வச்சதுல பிறந்தான் சமதக்கினி முனிவர் பிறக்கிறாரு.
கண்டிப்பாக
முனிவர் ரேணுகாதேவியை மணக்கிறா. ரேணுகாதேவி மூலமா ஏற்கனவே நிறுத்தி வச்ச அந்த மந்திரத்தின் வாயிலாக பரசுராமன் பிறக்கிறார்.
அந்த மந்திரத்தினால பரசுராமன் பிறக்கிறார்.
இப்ப பரசுராமன் பிறப்பால் அந்தணன், குணத்தால் சத்திரியன்.
குணத்தால் சத்திரியன்.
இங்க காதி மைந்தன் மனைவிக்கு பிறக்கிறான், அங்க அங்க சத்திரியன் பிறக்கிறான். அவன் எங்க பிறக்கிறான்? பிராமணனா, பிராமணன் சத்திரிய வீட்டுல பிறக்கிறான். பிறப்பால் சத்திரியன், குணத்தால் அந்தணன். அதனாலதான் இடையில அவர் முனிவரா மாறுறாரு, இவர் சத்திரியனா மாறுறாரு. அப்படி சத்திரியனா மாறினதுனாலதான் தாயை வெற்ற தன்மை அவனுக்கு வந்துச்சு. புரியுதா உனக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா சாமி. அதாவது ஆஹ் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது.
எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது.
அதாவது ஒரு விளக்கு இருக்குன்னா அதுக்கு தூண்டுகோல் வேணும்.
ஆமா.
தூண்டுகோல் இருந்தா தான் அந்த விளக்கு வந்து சுடர் விட்டு எரியும்.
ஆ
ஆக என்னதான் இருந்தாலும் பல எத்தனையோ நாரதர்களை சந்திச்சு வந்திருக்கலாம்.
ஆ
இவர்கிட்ட கேட்டா இந்த மாதிரி பதில் வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்க முடியும். யாருக்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம், எப்படி பேசுறோம் அப்படின்றதான் முதல்ல முக்கியம்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
ஆஹ்
செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் இருக்காருன்னு ஒரு பழமொழி.
அதுவும் சரிதான். நிறைய ஊர்ல இப்படி பழமொழி சொல்லிட்டு வந்து சண்டைக்கு வந்துடுறாங்க சாமி. அதனால வந்து நான் பழமொழியெல்லாம் அதிகமா சொல்றது கிடையாது.
இதுல ஒன்றும் தப்பு இல்லம்மா. முருகனுக்கு செட்டி மகன்னு பேர் இருக்கு.
இல்ல, அது ஒரு சில ஊர்ல அவங்க சண்டைக்கு வந்துருவாங்க. எப்படி நீங்க எங்களை சொல்ல போச்சுன்னு சொல்லி சண்டைக்கு வந்துருவாங்க.
நீ வேற எவ்வளவு கதை இருக்கு, எத்தனை கதை நான் சொல்ல. நவகோடி நாராயணன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தாராம்.
அதுவெல்லாம் இருக்கு சாமி.
நவகோடி நாராயணன் செட்டியார் அவரு வட்டி கொடுக்குற பழக்கம் இருந்திருக்கு.
நாராயண செட்டியார்னு. கண்டிப்பா.
வட்டி பணம் வசூல் பண்ண போயிருக்காரு. ஒரு லட்சம் ரூபா வசூல் ஆயிருக்கு அந்த காலத்துல.
ம் பரவாயில்லையே.
ஒரு லட்சம் ரூபாய் வசூல் பண்ணிக்கிட்டு தனியா போனா களவாணி பையில திருற அந்த காலத்துல இருந்திருக்காங்க. திருடி.
அதெல்லாம் களவாணி பை கல்வன் பெரிதா காப்பான் பெரிதான்னா கல்வன் தான் பெரிதுன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆ
களவாணி பை அந்த காலத்துல இருந்து இருப்பான் தான் சொல்லுவாங்களே, உழைச்சு பொழைக்கிறவங்க ஒரு ஒரு கோடி பேர் இருந்தாங்கன்னா ஏச்சு பொழைக்கிற ஏழு கோடி பேர்னு.
ஆமாம். இப்ப
அந்த மாதிரி அப்பயே ஏழு கோடி பேர் இருந்திருக்காங்கன்னா ஒரு கோடிக்கு ஏழு கோடின்னா அப்ப ஆறு கோடி அதிகமாகுது இல்லையா?
பாத்தியா அப்ப எது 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 அதிகமா இருந்திருக்குன்னு பாரு.
அப்ப இருக்கத்தானே செய்வாங்க. ஆஹ் திருடர்கள் தான் அதிகம்.
பெரும்பான்மை எதுன்னு பார்த்தா நீங்க மகாபாரதம் என்ன கதை சொல்லுது? மகாபாரதத்துல பாண்டவர்கள் அஞ்சு பேரு, கௌரவர்கள் இப்ப நூத்துக்கு அஞ்சு பேர் தான் நல்லவன், மத்தவன் பூரா அயோக்கியனா இருந்திருக்கேன்.
அஞ்சு பேரு, நூறு பேரு. நல்லவன் அயோக்கிய பயலா வந்திருக்கான்.
சரி அதை விடு. இப்ப நவகோடி நாராயணன் செட்டியார் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு தனியா போக பயந்து யாரையாவது துணையை கூட்டிட்டு போலான்னு பார்த்திருக்காரு.
சரிங்க சாமி. ம் அடடா.
அங்கே ஆறு அடி உயரத்துல ஆஜானு பாகுவான தோற்றம் ஒரு பயில்வான் இருந்திருக்கேன்.
ஆ
அவனை கூப்பிட்டு, தம்பி எங்க ஊர்ல என்னை கொண்டாந்து விட்டுட்டு வாப்பா, எனக்கு துணைக்கு வா, உனக்கு காலனா காசு தாரேன்னாராம்.
காலணா காசு அந்த காலத்துல காலணா காசுனா பெரிய விஷயமா இருக்கும்.
அந்த காலத்து ஆனா பணம் அதை கொடுத்து கூட்டிட்டு போறாரு.
ம் அண்ணா பணம்.
போற போது அவன் சொன்னா, ஐயா வைத்த பசிக்குது சோறு வாங்கி கொடுங்கன்னா சரின்னு சாப்பிட சொன்னாரு ஒரு உணவகத்துல.
அவன் பாரு பத்தாள் சோத்தான் ஒத்தாளா சாப்பிட்டேன்.
பத்தாள் சோறு ஒரு ஆள் சாப்பிட்டுருக்கேன், அப்பதானே வீரமா இருக்க முடியும்.
அதிகமாக சோத்தத்தினாலும் புத்தி வேலை செய்யாது, மந்தமா போயிடும்.
ஆ
இப்ப சாப்பிட்டு ரெண்டு பேரும் நடந்து போனா அமாவாசை இருட்டு. பாதி சாமத்துல அந்த பயில்வான் சொன்னான், செட்டியாரே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, நான் அப்படியே ஓடி போறேன்னு.
பாத்தீங்களா, அவரே பயந்துகிட்டு இன்னொருத்தரை கூட்டிட்டு இருந்தா அவர் பயில்வான்னு நான் போறேன்னு சொல்லியிருக்காரு.
அட என்னடா உன்னைய நம்பி வந்தா பாதி சாமத்துல என்னைய விட்டுட்டு போறேங்கிற, நல்லா இருப்படா போயிடாதடா, உனக்கு இன்னொரு காலனா காசு தாரேன், ரெண்டு பேரும் நடக்க வேண்டாம், வேணா ஆளுக்கு ஒரு செடி மரவில் இருந்துட்டு விடிய காலம் போவோம் அப்படின்னு சொல்ல அதுக்கு சம்மதிச்சிட்டேன்.
காலையில போவோம்.
இப்ப செட்டியார் ஒரு செடி மரவில், பயில்வான் ஒரு செடி மரவில், ரெண்டு பேருக்கும் பாரு செட்டியாருக்கு தூக்கம் இல்லை. ஏன்?
எப்படி பணம் பய பணத்தை வந்து முடிஞ்சு வச்சிருக்காரு இல்லையா?
ஆ மடியில கணம் இருந்தா மடியில கணம் இருந்தா வழியில பயம், தூக்கம் இல்ல.
பணம் மடியில இருந்துச்சுன்னா வழி, அதாவது சொல்லுவாங்க கணம் இருந்தா வழியில பயம் இருக்கும் அப்படின்வாங்கல்ல. ம்
இவன் வெறும் பைய உட்கார்ந்தபடியே தூங்கிட்டேன்.
அவன் தூங்கிடுவான்.
தூங்குனவன் அங்கன கிடக்கப்படாது, உருண்டு பாதைக்கு வந்துட்டான். அந்த நேரத்துல பாதி சாமத்துல அஞ்சாறு களவாணி பேழுக அந்த வழியா வர, இவனை தாண்டிக்கிட்டு போக, தாண்டுனதுல ஒருத்தன் இடிச்சு பிடிச்சி சொன்னேன் பின்னால வர்ற ஆளுகள்கிட்ட, டே பார்த்து வாங்கடா பனைமரம் ஒண்ணு கிடக்குன்னு சொல்ல.
அடடா போச்சுரா கழுதி.
அடுத்து ஒருத்தன் வந்து தாண்டிட்டு சொன்னேன், டே பார்த்து வாங்கடா பனைமரம் ஒண்ணு கிடக்குன்னு சொல்ல. இப்ப என்னதான் வெறும் பயலா இருந்தாலும் ரோசம் வரும்ல, வெறப்பா எந்திரிச்சான்.
கண்டிப்பாக
ரோசம் வந்து ஒன்னும் ஆக போறது இல்ல,
அது ஆக போறதில்ல. இருந்தாலும் எப்படி நம்மளை பார்த்து பனை மரம் சொல்லிவிட்டானே, நம்ம என்ன மரத்துக்கு சமமா?
எந்திரிச்சு.
ஒரு மனுஷன் இருக்க கூட தெரியாம வெம்புறான் தடிமாட்டு பயலுக நம்மளை போய் பனை மரம் சொல்லிட்டு போறான் இல்லைன்னு சொல்லி அவனுக்கு கோவம் வந்துருச்சு.
இப்ப வெறப்பா எந்திரிச்சு இவன் சொன்னா, யாரா அவன் என்னை பனைமரம்னு சொன்னது? பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமா? யாரா அவன் என்னை பனைமரம்னு சொன்னது? பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமான்னு சத்தம் போட்டேன். களவாணி பயலு சுதாரிச்சுட்டாங்க, ஏதோ பணம் வச்சிருப்பான் போல இருக்கு அப்படின்னு திரும்ப வந்து பலார்னு ஒரு அறை விட்டா பதறி போய் எடுத்து காலனாவை கொடுத்துட்டேன்.
சுதாரிச்சிட்டாங்க. போச்சு,
காலனா வாங்கினா இருட்டுக்குள்ள, அது அமாவாசை இருட்டு, காலனாவா அரையனாவான்னு தெரியல.
தெரியல பாவம்.
அவங்க இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க, இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல. சில பேருக்கு வாயும் சரியில்லை, வாய்தாவும் சரியில்லை.
ம் அதுவும் சரியில்லை.
இப்ப சொன்ன இவன்
அணி வாயால கட்டாப்புல தன்னால கட்டுக்குருவான்.
இப்ப இவன் சொன்ன என்ன போய் காசு செல்லுமா செல்லாதான்னு பாக்குறீங்களா?
ம்
செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் செடிமரவுல இருக்காரு, அவர் தான் கொடுத்தாரு, போய் கேளுங்கன்னு.
போச்சா,
செட்டியார் உயிருக்கும் உழ வச்சு ஒரு லட்சம் ரூபாய்க்கும் உழ வச்சு விட்டேன்.
உழ வச்சுட்டான். கால் நான் காசை வச்சு ஒரு லட்ச ரூபாய்க்கு உழைய வச்சுட்டான்.
அதுக்கு தான் செல்லும் செல்லாதுக்கு கதையும் காரணங்களும் நிறைய நம்ம நாட்டில் இருக்கு. அத்தனை கதைகளுக்கு காளையார் கோயில்ல சொல்லுவாங்கல்ல, பழைய உருடி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கதவை திறடின்னு கேள்விப்பட்டிருக்கேன் சாமி. அதுக்கு விளக்கம் என்னன்னு தெரியாது.